ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 55. ஜீவோ வினயிதா சாட்சி முகுந்தோமித விக்ரமஹ அம்போநிதிரனந்தாத்மா மகோததிசயோந்தக. அந்தர்யமியாக தானும் இருந்து கொண்டு எல்லோரையும் ஜீவிக்கும்படியாக செய்பவர் ஜீவோ. அந்தர்யமியாக இருந்து ஜீவிக்க மட்டும் செய்வதில்லை, நாம் செய்யும் அனைத்து காரியங்களையும் அமைதியாக பார்த்து கொண்டே இருப்பவர். வினயமாக இருந்தால் ஆபத்து காலத்தில் சாட்சியாக வருபவர் வினயிதா சாட்சி. மோட்சத்தை தரக்கூடியவர் முகுந்தா. அளவு கடந்த பராக்கிரமம் உடையவர் அமித விக்ரமகா. இவரை பார்த்தால் கடல் போன்றிருப்பவர் அம்போநிதிகி. சூரதாஸ் பாடினார், அதே கிருஷ்ணர் வந்து விட்டார். மீரா பாடினாள், அதே கிருஷ்ணர் வந்து விட்டார். இறந்த காலமே இல்லாமல் எக்காலத்திலும் எந்த தேசத்திலும் இருப்பவர் அனந்தாத்மா. காரணோதகம் என்ற பிரளய ஜலத்தின் மத்தியில் பயமில்லாமல் படுத்து கொண்டிருப்பவர் மகோ ததிசயகா. பூதனை 10 நாள் கூட ஆகாத குட்டி கண்ணனை கொலை செய்யும் நோக்கத்துடன் தன் மடியில் வைத்து கொண்டு விட்டாள். இதை கேட்டதும் பரீட்சித், ஐயோ குழந்தையாயிற்றே என்று கவலைப்பட, சுகபிரம்மம் அந்த குட்டிக்கண்ணன் அவளுக்கு அந்தகனாக இருந்தார் என்றார். அழிப்பவனாக அவரே இருக்கிறார். பிரளயமாக இருப்பவர் அந்தககா.